இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மீனா சம்பாதித்த பணத்தை அந்த அக்கௌண்ட்டில் போட்டுட்டோம் ஏடிஎம் கார்டு மற்றும் செக்கையும் கையில் கொடுத்து விட்டார். உடனே மீனா இந்த செக் புக்கில் இருந்தால் முதல்ல நான் ரவிக்கு ஸ்ருதிக்கு வந்து கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து விடலாம் என்று முடிவு பண்ணுகிறார். அதன் பிறகு வந்து இதை பார்த்துக்க முடியாத விஜயா, ரோஹிணி மற்றும் மனோஜ் வைத்தெரிச்சல்ல வந்து ரூமுக்குள்ளே வந்து போய் விடுறாங்க. பிறகு வந்து ரோஹிணி ஸ்டோர் ரூமில் இருந்து வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதும் ஜிஎஸ்டி கட்டலை என்று சொல்லி மனோஜிடம் வந்து கேள்வி கேட்கிறார். அதற்கு மனோஜும் வந்து சாதாரணமாக பதில் சொல்கிறார். ஆனால் மனோஜ் இதெல்லாம் இப்பொழுதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, கடையில் இருக்கும் கஸ்டமரை கவனிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அதே நேரத்தில் ரோ ரோஹிணி வந்து பயந்த மாதிரி ஜிஎஸ்டி ஆஃபீஸில் இருந்து வ வரி கட்ட வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து ரோஹிணி அவர்களிடம் கெஞ்சிய நிலையில் மூன்று மணி நேரத்துக்குள்ளே வந்து நீங்கள் வட்டியுடன் ஜிஎஸ்டியை வந்து கட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை என்று சொன்னால் கடையை வந்து சீல் வைத்து விடுவோம் என்று சொல்லிவிடுகிறார்கள். அப்படி மட்டும் பண்ணிவிட்டால் வந்து கடையில் வியாபாரம் கெட்டு போய்விடும் என்று பதட்டமான ரோஹிணி எல்லாத்துக்கும் சம்மதம் கொடுத்த நிலையில் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறார். ஆனால் ரோஹிணியின் அம்மா வந்து கிறிஸை ஸ்கூலில் கூட்டி விட வந்திருக்கிறார். அப்பொழுது வந்து முத்து பார்த்த நிலையில் இரண்டு பேரும் சந்தித்து பேசிக்கொள்கிறார்கள். உடனே வந்து கிறிஸை வந்து கடைக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி விடுகிறார். அந்த நேரத்தில் ரோஹிணி கால் பண்ணியதும் நடந்த விஷயத்தை ரோஹிணி அம்மா ரோஹிணியிடம் வந்து சொல்கிறார். உடனே வந்து இந்த முத்துவுக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி பேசுகிறார். அதற்கு பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய நகையை எடுத்துட்டு நான் சொல்கிற இடத்திற்கு வந்து கொடு அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறார். அதன்படி ரோஹிணி நகையை அடகு வைத்து மூணு லட்சம் ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணி விடுகிறார். பிறகு ஸ்டோர் ரூமுக்கு வந்த ஜிஎஸ்டி ஆஃபீஸரிடம் வந்து அந்த பணத்தை கட்டிய நிலையில் பிரச்சனையை ஒரு வழியாக முடித்து விடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.